ஹலோ நண்பா, welcome to ஆடுகள் விற்பனை பதிவு. இன்னைக்கு நம்ம பதிவில் பார்த்தீங்கன்னா கண்கருப்பு கிடா ஒன்றுங்க, அழகான சண்டை கிடா தான். கண்கருப்பு கிடா ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா எந்த கிடா குட்டிகள் விற்பனைக்கு போட்டாலும் ரேட்டோடு தான் போடுவோம். இப்போ இருக்க நிலைமைக்கு ரேட் வந்து வெளியே சொல்ல முடியாது. ஸோ கேட்குறவங்கள்ட்ட பக்கத்தில் காதில் போய் தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் ரேட் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம வீடியோவில் ரேட்டு சொல்கிறோம். ஸோ ஒரு சில பேருக்கு அதிகமாக இருக்கலாம், ஒரு சில பேர் வெளியே விசாரிச்சுட்டு வரப்போ அவங்களுக்கு நார்மலாக இருக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரேட்டை நான் சொல்கிறேன், வேணுங்கிறவங்க கால் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கிடா தென்காசியில் இருக்குங்க. Transport all over Tamil Nadu available தான். வேணுங்கிறவங்க கால் பண்ணிக்கோங்க. கிடாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு போட்டிருக்கேங்க. நார்மலாக ஆள் அடிக்கிற கிடா கிடையாது. நம்ம வம்புலத்தாக தான் நம்ம போட்டு வச்சு வாங்குவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு கிடா தான். ஃப்ரெண்ட்லி டைப்பாக தான் இருக்கும். ஸோ பக்கத்தில் போனாலும் அந்தளவுக்கு ரொம்ப கிளச்சல்லாம் கிடையாது. ஃபுல்லாகவே நல்ல ஒரு கை வளர்ப்புங்க. ஸோ நம்ம வம்புழுத்து நம்ம சண்டை கூப்பிட்டா மட்டும்தான் நம்ம வந்து குட்டி சண்டைக்கு ஏறும். மற்றபடி சும்மாலாம் கிளஞ்சிக்கிட்டு இருக்காது. கிடா ரேட்டு இருபத்தஞ்சாயிரம். வேணுங்கிறவங்க கால் பண்ணிக்கோங்க. ரேட்டு குறைச்சி கொடுத்துக்கலாங்க.